மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த ரோபோ சங்கர் இன்றிரவு காலமானாருங்க. அவருக்கு வயது நாற்பத்தாறு. இவர் காட்ஜில்லா படப்பிடிப்பில் இருந்தபோது நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் குறைந்த ரத்த அழுத்த காரணமா மயக்கமடைஞ்சு விழுந்திருக்காரு. உடனே அவரை சென்னை பெருங்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அவருக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் உயிர்காக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில இன்றிரவு எட்டு மணி அளவுல உயிரிழந்தாருங்க. அவர் சில வருடங்களுக்கு முன்பு மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பிறகு தீவிர சிகிச்சைக்கு பிறகு உடல்நலம் தேறி மீண்டும் படங்கள் நடிச்சிட்டு வந்தார். இந்த நிலை இப்ப மீண்டும் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டிருக்கார். இந்த டைம் கல்லீரல் மற்றும் சிறுநீரகம் கடுமையாக பாதிக்கப்பட்டதால் அவர் உயிரிழந்திருக்கார். அவருடைய மறைவு திரையுலகினர் பலருக்கும் அதிர்ச்சி அளித்திருக்கு. கமல்ஹாசன் உட்பட பலரும் தங்களுடைய இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. ரோபோ சங்கரின் உடல் அவரது வீட்டில் இறுதி அஞ்சலுக்காக வைக்கப்பட உள்ளது. தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான காமெடி ஷோல மிமிக்ரி கலைஞராக அசத்திய ரோபோ சங்கர் ரெண்டாயிரத்தி ஏழுல ஜெயம் ரவி நடிப்பில் வெளியான தீபாவளி படம் மூலியமா கோலிவுட்லையும் கால் பதிச்சாருங்க. விஜயுடன் புலி, அஜித்துடன் விஸ்வாசம், தனுஷுடன் மாரின்னு ஏகப்பட்ட பிரபலங்கள் கூட இவர் நடிச்சிருக்காரு.